1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்திலே 15வது வசனம், 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். இன்னொரு விஷயம் கூட எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே கொரிந்தியருக்கு எழுதும்போது ரொம்ப அழகா எழுதுகிறார். ஆவிக்குரியவன், ஆண்டவருடைய பிள்ளை, ஆவிக்குரியவனாய் இருக்கிற ஒரு மனுஷன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். எல்லாவற்றையும் ஆராய்ந்து அவன் நிதானிக்கிறான். நேற்றைய தினத்திலே நான் இன்றைக்கு இந்த 17வது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே, ஆண்டவரே எந்த ஜெப குறிப்புக்காக நான் ஜெபிக்க வேண்டும், எங்களுக்கு கற்றுக்கொடும் அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ஆண்டவரே நான் அவசரப்படக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாருமே ஜெபிக்க வேண்டும். எதற்காக நம்ம ஜெபிக்கணும் சொல்லுங்களேன்? அவசரப்படாமல் இருப்பதற்கு நம்ம ஜெபிக்கணும். அதுக்காக ஒரு காரியத்துல நம்ம ரொம்ப பொறுமையாகவும் இருந்துட முடியாது, அதை செய்யாம இருந்துடவும் முடியாது. சில காரியங்களிலே வேகமாக முடிவெடுக்க வேண்டியது இருக்கும், சில காரியங்களை உடனே நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ரொம்ப ஆற போட்டு அநேக நாட்கள் காத்திருந்து தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிறைய தேவனுடைய பிள்ளைகள் கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுடைய அவசரம்தான் காரணம். இந்த அவசரம் அப்படின்னு சொல்லுகிறது சாதாரணமான ஆபத்து அல்ல. இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா அவசரப்படுறது தான் இருக்குது. இதற்கு முன்பாக இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்கள் எத்தனையோ காரியத்திற்கு அவசரப்பட்டிருக்கிறீர்கள். அவசரப்பட்டு அந்த காரியத்தினாலே வருகிற தோல்வியை அடையும் போது, நான் இந்த மாதிரி தேவையில்லாம அவசரப்பட்டுட்டேன், இனி நான் இந்த மாதிரி அவசரப்படக்கூடாது, ஆண்டவரே எனக்கு போதிங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த சூழ்நிலைகள் வரும்போது திரும்ப ஒரு 2 மாசம் தாண்டி 3 மாசம் தாண்டி திரும்பவும் அதே அவசரத்திலே அவர்கள் விழுந்திருக்கிறதை நான் என் கண்கூடாய் பார்த்திருக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது முக்கியமான ஜெப குறிப்பு. ஆண்டவரே என் வாழ்க்கையில நீங்கள் ஜீவனோடு வைக்கிற நாள் வரைக்கும் என் வாழ்க்கையில என்ன வரக்கூடாதுன்னா, நான் எதை குறித்தும் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நிதானமாய் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம சோர்ந்து போகாம இருக்கணும் அப்படின்னா, கர்த்தருக்கு காத்து புது பலனை நம்ம அடையணும்னா ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா, நீ காத்திரு, நீ பொறுமையாயிரு, நான் உனக்கு செய்வேன், நான் உனக்கு கண்டிப்பாக. ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்காக தர வேண்டும் என்று நினைத்தாரேயானால் அது எத்தனை வருடங்களானாலும் எத்தனை மாதங்களானாலும் நமக்காக கர்த்தர் ஆயத்தமாக்கி வைத்திருப்பார். அது நமக்குத்தான் வந்து சேரும். இன்னொருத்தருடைய கைக்கு கண்டிப்பாக போகவே போகாது. ஒருவேளை ஆண்டவருடைய சித்தம் இல்லாததுனால நம்ம கையை விட்டு அது போகலாம், ஆண்டவர் வேண்டான்னு நினைச்சதுனால நம்மளை விட்டு போகலாம். அல்லாம ஆசீர்வாதங்கள் வந்து நமக்காக கண்டிப்பாக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கும். தாவீதிற்கு சவுலுடைய ராஜ்ய பாரம் தாவீதிற்கு தான் என்று சின்ன வயசுலேயே நியமிக்கப்பட்டது. அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டு பல ஆண்டுகள் தாண்டி, பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு, பல ஆண்டுகள் வனாந்தரத்தில் இருந்து, ஆனா வேதம் சொல்லுது அந்த அரியணை தாவீதிற்காக ஆயத்தமாக்கப்பட்டது. அது அப்படியே தான் இருந்துச்சு, யாராலையுமே பறிக்க முடியல. இத்தனைக்கும் சவுலுடைய ஒரு மகன் யோனத்தான் கழுகை போல வேகமாய் ஓடக்கூடியவன் இருந்தான். ஐயோ, அந்த ராஜாவுடைய வீட்டிலேயே ஒரு பையன் இருக்கிறான், அவன் ரொம்ப ஸ்பீடா இருக்கிறான், விட்டா நம்ம ராஜாவாக மாட்டோம், அந்த பையன் தான் ராஜாவாகும் போல தெரியுது. சுற்றி இருக்கிற எல்லாருடைய கண்களுக்கும் அவன் தான் அடுத்த ராஜா அப்படின்றது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஆனால் நான் நம்புகிறேன் தாவீது டிசைட் பண்ணிட்டாரு, கர்த்தர் எனக்கு ராஜ்ய பாரத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த ராஜ்ய பாரம் எனக்கு வந்து சேரும். பொறுமையா இருக்கிறதற்கு மட்டும் எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நான் அவசரப்பட்டு சவுல் ராஜாவை கொன்னுட்டு உங்க கோபத்திற்கு நான் ஆளாயிடக்கூடாதுன்றதுல தாவீது ரொம்ப கவனமா இருந்தாரு. நீங்கள் ஆபிரகாமை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு. வாக்குத்தத்தம் கொடுத்து 25 ஆண்டுகள் வந்து அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் தட்டிட்டே போகுது. சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிருச்சு. ஆபிரகாம் வயது சென்றவர் ஆகிவிட்டார். இனி அந்த காரியம் நடக்காது என்கிற சூழ்நிலையில இருந்தாலும் நான் நம்புறேன், ஆண்டவர் கொடுப்பேன்ற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் அவனுக்கு ஒரு ஈசாக்கை கொடுத்து கர்த்தர் கனப்படுத்தினார். சோ நம்முடைய ஆசீர்வாதத்தை இந்த உலகத்துல இருக்கிற யாரும் பிடுங்கி போட முடியாது. ஆனா நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவரே எந்த விதத்திலும் நான் அவசரப்படாம இருக்கிறதற்கு எனக்கு கிருபை தாருங்க ராஜா. எனக்கு ரொம்ப இரக்கம் சொல்றேன். இந்த கல்யாணம் அப்படின்றது பாருங்களேன், இந்த மேரேஜ் அப்படின்றது நீங்க நினைக்கிறது மாதிரி சாதாரணமானதே இல்லை. அந்த கல்யாணத்திற்கு நான் சொல்றேன், என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். அந்த மேரேஜ் அந்த பார்க்கிற அந்த சூழ்நிலை வரும்போது மனசுக்குள்ள ஒரு படப்படப்பு வந்துச்சு பாருங்களேன், ஒரு பயம் வந்துச்சு பாருங்களேன். ஐயோ என்ன பண்ண போறோம், எப்படி நடத்த போறோம், எப்படி குடும்பத்தை ரன் பண்ண போறோம், நமக்கு வர்றவங்க மனைவி எப்படி இருக்க போறாங்க, அவங்க ஊழியத்தை கட்டுவாங்களா உடைப்பாங்களா, அவங்க இந்த கேரக்டர்ல, ஆண்டவரே அதெல்லாம் நினைக்கும் போது சில நேரத்துல கல்யாணமே வேணாம் ஆண்டவரே. ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு நிறைய பேர் அவசரப்படுற மாதிரி இருக்காங்க, கஷ்டப்படுற மாதிரி இருக்காங்க. இப்படி ஆயிரக்கணக்கான தடுமாற்றம், ஆயிரக்கணக்கான கேள்விகள்.
ரொம்ப பயப்பட்டேன். அதான் கல்யாணத்துக்கு அன்னைக்கு கூட இன்னும் 3 மணி நேரத்துல கல்யாணம், நான் போய் ஒரு வீட்டுல முழங்கால போட்டு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்ண போறேன்னு தெரியல, எப்படி குடும்பத்தை நடத்த போறேன்னு தெரியல ஆண்டவரேன்னு அழுதுட்டு இருக்கேன்னு பாருங்களேன். ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்குது, 3 மாசத்துக்கு முன்னாடி, இப்பதான் காலேஜ் முடிச்சு 3 மாசம் ஆகுது, அதுக்குள்ள வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னுட்டு இருக்காங்க. ஏ என்னாச்சு, என்னைக்கு பொண்ணு பார்த்த, என்னைக்கு பேசுனீங்க, என்னைக்கு கல்யாணம் பண்ணீங்க? போன பொண்ணு செட் ஆயிடுச்சு ஒரு வாரத்துல, ஒரு வாரத்துல பொண்ணு செட் ஆயிடுச்சு, ஒரு வாரத்துல பையன் செட் ஆயிட்டான், அவ்வளவுதான், கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனா ஆண்டவர் நம்ம கூட இருப்பாரே, ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது திடீரென்று உடனே நமக்கு வாய்க்க பண்ணுவார். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, சில காரியங்களை ஆண்டவருடைய பிள்ளைகள் அவசரப்பட்டு நீங்கள் முடிவெடுத்தீர்களே ஆனால் அப்படி சரியா அமையலைன்னு வைங்களேன், இது என்ன சட்டையா கலட்டி மாட்டுறதுக்கு? சட்டை அவ்வளவுதான் பிடிக்கல, தூக்கி போட்டு இன்னொரு சட்டை போடுறது. சில காரியத்திற்கு அவசரப்படுறதுனாலே சின்ன நஷ்டம்தான், அது 50 ரூபாயில முடிஞ்சிடும், அது 100 ரூபாயில முடிஞ்சிடும். ஆனா சில காரியங்களுக்கு நீங்கள் அவசரப்படுவீர்களே ஆனால் உங்களுடைய மரணம் வரைக்கும் உங்களை பின்தொடரும். அது மரணம் வரைக்கும் பின்தொடரும். சிலர் வெறும் 1,00,000 ரூபாய் கடனிலே ஆரம்பித்தவர்கள், அவர்களுக்கு தேவையே இல்லை, அந்த பணம் தேவையில்லை, அந்த பணத்திற்கு எந்த அவசரமும் இல்லை, சும்மா கொடுக்குறாங்க 1,00,000 ரூபாய். உங்களுக்கு வேலை இருக்குது, உங்களுக்கு வருமானம் இருக்குது, ஒரு 1,00,000 ரூபாய் லோன் வாங்கிக்கிறீங்களா, நான் தரட்டுமா அப்படின்னு சொல்லி, சரி சும்மா தானே இருக்குது வாங்க, மாசம் தான் அவ்வளோ ரூபா வாங்குறோமே, ஒரு 1000 ரூபா கட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்குது கொடுங்க. அந்த 1,00,000 ரூபாயை அவசரப்பட்டு கடனாய் வாங்கினதனுடைய ஒரு காரணத்திற்காக 20 வருடமாய் 30 வருடமாய் கடனிலே இன்றைக்கு இருக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ சில காரியத்திற்கு ஆண்டவர் என்ன பண்ணணும் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு நிதானத்தை தாங்க, ஆண்டவரே எனக்கு நிதானத்தை தாங்க. ஒருத்தர் சொன்னாரு, திடீர்னு கார் வாங்கிட்டாங்க. கார் வாங்கின உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பிரதர் பரவாயில்ல கார் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை பாஸ்டர், ஒரு இடத்துல ஜெபம் பண்றதுக்காக போனேன். அப்போ அந்த பாஸ்டர் என்கிட்ட சொன்னாரு, என்ன பிரதர் நீங்க நடந்து வந்துட்டே இருக்கிறீங்க, நீங்க வந்து பைக்லேயே வந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்க ஒரு கார் வாங்கக்கூடாதா? கார் வாங்குங்க பிரதர், கர்த்தர் உங்களுக்காக தான் வச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். அந்த பாஸ்டர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை இவர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா, அதுதான் பாஸ்டர் எனக்கு அடையாளம். எது அடையாளம்? பொதுவாக பைக்கில் வர்ற எல்லாரையும் பார்த்து எல்லா ஊழியக்காரன், முதல் நல்ல ஊழியக்காரங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரதர் கடவுள் உங்களுக்கு ஒரு கார் கொடுக்கட்டும், நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவது வழக்கம். நானும் எத்தனையோ பேருக்கு அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அவங்க பைக்கில் தான் வருவாங்க. வந்த உடனே ஆண்டவரே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆராதனைக்கு வர்றாங்களே, இவங்களுக்கு ஒரு கார் கொடுத்துருங்க ஆண்டவரே அப்படின்னு அவங்க தோள் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணியிருக்கிறேன். இப்ப நான் ஜெபம் பண்றதுனால அவ்வளவுதான், பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டாரு, நம்ம கார் வாங்குறது கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் போய் கடன் வச்சு கார் வாங்கிட்டு வர முடியுமா?
அப்படி வாங்கிட்டு வர்றாங்க. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவர் நடத்தாம இருந்தா பாஸ்டர் வாயினால பேசியிருப்பாரா? ஏன் பாஸ்டர் மனசுக்குள்ள இருந்து சொல்ல மாட்டாரா? கர்த்தர் பேசினா மட்டும்தான் சொல்லுவாரா? அவருடைய ஒப்பீனியனை சொல்ல மாட்டாரா? இன்றைக்கு அந்த கார் தேவையில்லாத கார், அந்த கார் வெளியில ரோட்ல நிக்குது, அதை நிறுத்துறதுக்கு வீட்டுக்குள்ள கூட இடம் இல்லை. அந்த காரை வெளியே நிற்கும் போது மனசுக்குள்ள பக்கு பக்குன்னு எவனாவது வந்து கிராச் பண்ணிட்டு போனா கஷ்டப்படுத்தி அவ்வளவு. நான் சொல்றேன், உங்களுக்கு கார் வேண்டாம் என்று சொல்லலை, தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் நமக்கு ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும், உங்களுக்கு எல்லாம் வேணும். ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவசரப்பட்டு அவங்க வாங்கிட்டாங்க, இவங்க வாங்கிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக நம்ம இந்த காரியத்துல எல்லாம் என்ன பண்ண முடியாது. அப்படி அவசரப்பட்டு என்ன பண்ண போறோம்? அதுல ஒன்றும் நம்ம வந்து அது இல்லாம ஒன்றும் பண்ண போறது இல்லையே. இன்னொரு ரொம்ப விஷயத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. 15 லட்சம் ரூபாய் காரு. அந்த 15 லட்சம் ரூபாய் கார் வந்து ஒரு வித்தியாசமான கலர்ல இருக்குது. அப்போ அந்த வித்தியாசமான கலர்ல இருக்கும்போது இந்த கலர் யார் சூஸ் பண்ணது அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இந்த கலர் யார் சூஸ் பண்ணது அப்படின்னு. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கார் வாங்குறதுக்காக போனேன், அங்க இந்த ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருந்தது, எடுத்துட்டு வந்துட்டேன். ஹலோ, கேக்குதா நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? கார் வாங்குறதுக்காக போனேன், அங்க இது ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருந்துச்சு, அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன் ஃப்ரீயாவா கொடுக்குறாங்க? சொல்ல, கார் ஃப்ரீயா வாங்க கொடுக்குறாங்க, காசுக்கு தானே கொடுக்குறாங்க. 15 லட்சம் ரூபாய் நான் தானே கட்டணும். ஸோ 15 லட்சம் ரூபாவுக்கு நான் வாங்குற காரை நான் போய் பார்த்து எனக்கு ஒரு கலரை நான் ஃபிக்ஸ் பண்ணி, இந்த கலர் நல்லா இருக்கும், இந்த கலர் அழகா இருக்கும், இதை வாங்கலாம், இதை வாங்கல, இந்த கலர் வர்றது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன், ஒன்றும் அவசரம் இல்லை, ஏன்னா அது ரொம்ப நாள் நான் வச்சு ஓட்ட வேண்டியது இருக்குது, ஒரு மாசத்துல நான் தூக்கி போட முடியாது அப்படின்ற ஒரு உணர்வு கூட இல்லாம ஃப்ரீயா கொடுத்தது மாதிரி ஏதோ ஒரு கலர் செலக்ட் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் 3 மாசத்துல அது போர் அடிச்சிச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு இன்னொன்னு வாங்க முடியுமா நம்மளால? அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் என்னவா இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு நிதானத்தை தார். இது வரைக்கும் அவசரப்பட்டு எத்தனையோ இழந்தீங்கல்ல, எத்தனை மனிதர்களை இழந்தீங்க, எத்தனை பணத்தை இழந்தீங்க, எத்தனை உறவுகளை நீங்க இழந்தீங்க, எத்தனை நாட்களை நீங்க இழந்தீங்க. ஆனா திரும்ப திரும்ப அந்த ஆவி உங்களை துரத்துது இல்லை, திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை நீங்க வேற எதுலையுமே விழுறது இல்லை, அதுல மட்டும்தானே விழுறீங்க. எல்லாத்துலயும் உங்களுக்கு அவசரம். நான் சொல்றேன், இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற யார் அப்படி இருந்தாலும் தயவு செய்து கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீரோட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இனி நான் சாகிற வரைக்கும் எனக்கு இந்த அவசரம் வராது, நிதானத்தை தாங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களை நிதானமாய் நடக்க பண்ணுவார். ஆமேன் சொல்லுங்க. கைகள் அப்படியே மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆமேன். தகப்பனே, எங்களுக்கு அந்த நிதானம் வேண்டும் என்று சொல்லுங்கள். என் வாழ்க்கையில நான் அவசரப்படக்கூடாது சொல்லுங்க. என் பிள்ளை அவசரப்படக்கூடாது, என் மக அவசரப்படக்கூடாது, என் மகன் அவசரப்படக்கூடாது. எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த நிதானத்தை ஆண்டவர் எனக்கு தருவீராகப்பா.
அந்த நிதானத்தை எனக்கு கட்டளையிடும் ஆண்டவரே, நிதானத்தை கட்டளையிடும். நிதானம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங், ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதான் ரொம்ப துக்ககரமான ஒரு செய்தி. பொண்ணை கோடிக்கணக்காய் செலவு செய்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கும் அவனுடைய கணவனாருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த பொண்ணு 4-5 நாளாக சாப்பிடலை. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப அழகா இருந்தா. கணவனார் வீட்டில் போனதுக்கப்புறம் ஒல்லியாகி சாப்பிடாததுனால முகம்லாம் ஒரு மாதிரி புண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. உடனே அந்த பொண்ணை பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு வயிறு அப்படியே அப்படியே எரியுது, கஷ்டமா இருக்குச்சே, இவ்வளோ நல்ல பிள்ளைய வளர்த்து கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கையில ஓங்கி மருமகனை ஒரே அடி அடிச்சிட்டாங்க. அந்த ஒரே ஒரு அடிதாங்க. அந்த அடி அந்த பொண்ணுனுடைய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. அவசரப்பட்டு அவங்க கை வச்சு ஒரு அடி அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அந்த மாப்பிள்ளை ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு, இல்லை இல்லை இல்லை, எனக்கு வேணாம், என்னுடைய வீடு ஏறி என்னையே அடிக்கிறவங்க அப்படின்னு சொன்னா அப்போ உங்க பிள்ளை எப்படி இருக்கும், உங்க பிள்ளை என்ன பண்ண மாட்டான், அவ்வளோதான். எனக்கு எத்தனையோ பேர் கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க, எத்தனையோ பேர் சொல்லி பார்த்தாங்க. இந்த பிள்ளையினுடைய சார்பில் பேசாதவங்க யாருமே கிடையாது. நான் அவ்வளோ நல்ல பிள்ளைவா, அந்த பிள்ளையை குறித்து எல்லாம் எடுத்து பாரு, இது வேணாம்ப்பா, வேணாம் வேணாம், என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் என்ன மாதிரி முடியவே முடியாதுன்ட்டாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே அவசரப்பட்டு செய்கிற காரியங்கள் பெரிய தோல்வியாகும். இந்த ஜபத்துல இருக்கிற வாலிப தம்பிக்கு தங்கச்சிக்கு ரொம்ப அன்பார் ஆலோசனை சொல்றேன், உன் வாழ்க்கையில அவசரம் மட்டும் படாத. இந்த வயசு என்கிறது அவசரப்படுகிற வயசு. உனக்கு எல்லாம் நிதானமே இல்லாம உனக்கு தோணும், நிதானமே இல்லாம சில காரியத்தை டிசைட் பண்றதுக்கு உன்னை உந்தி தள்ளும். ஏன்னா அந்த வாலிப வயசு ரத்தம் துடிக்கும். நீ செலக்ட் பண்ணு, நீ செலக்ட் பண்ணு, உனக்கு உனக்கு ஒண்ணு மனசுல உனக்கு ஒண்ணு பிடிச்சிச்சுன்னா அது உன்னிடத்துல எப்படி பேசும்னா இது நல்லா இருக்கும்னு மட்டும்தான் பேசும், இதுல தீமை வராதுன்னு தான் சொல்லும். உன்னுடைய கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே பிளஸ்ஸா மட்டும்தான் தெரியும், மைனஸ் எதுவுமே தெரியாது. ஆனா ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப கேர்ஃபுல்லா இரு. ஆண்டவருடைய சமூகத்துல நிதானத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்துல கெஞ்சு, ஆண்டவரே நான் அவசரப்படக்கூடாதுன்னு கேளு. உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் அழகாய் ஸ்திரப்படுத்துகிறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள்.